இன்றைய அடுத்த செய்தியாக RTE அதன் மூலமாக இந்த தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத மத்திய அரசு கொண்டு வந்திருந்தது. அதற்கான செலவை மாநில அரசும் மத்திய அரசும் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. இது குறித்து தமிழக அரசிடமிருந்து எந்த அறிக்கையும் இது வரைக்கும் வரல, இதுக்கான என்ரோல்மெண்ட் எதுவுமே நடக்கல அப்படின்னு கல்வித்துறை அமைச்சரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவருக்கு மழுப்பலாக பதில் சொல்லியிருக்காரு. வழக்கம் போல காசு கொடுக்கல, நிதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
நிதி
சார், இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ஒரு விஷயந்தான் புரியல. அதாவது நாங்கள் மற்ற மாநிலங்களோடு போட்டி போடவில்லை, உலக நாடுகளோடு தான் போட்டி. German, France, Sweden, America, Netherlands இது போன்ற நாடுகளோடு தான் போட்டி போடுறோம். வெதர் it's a manufacturing, அப்புறம் நாலெட்ஜு, அந்த இதில் எல்லாத்துலேயுமே நாங்கள் அவங்களோட போட்டி போடுறோம். அதனால் ஊபி, குஜராத் இப்படியெல்லாம் இந்த மாடல்லாம் எங்களுக்கு சொல்லவே சொல்லாதீங்க அப்படின்னு அந்த உயரமாக ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கார், அவர் இப்போ டிஆர்பி ராஜான்னு பேர். அவர் அது மாதிரி பல உருட்டுகள்லாம் உருட்டுவார். சோஷியல் மீடியாலேயும் அப்பப்போ பதிவுகள் போடுவார். ஆனால் ஒரு 500 கோடி வரல, 250 கோடி எங்களுக்கு கொடுக்கணும் மத்திய அரசு, அது கொடுக்கணும். ஆனால் இந்த இதுதான் இதுக்கு தான் இது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டோம்னா, இல்லை அது எங்களுடைய உரிமை, சரி நீ பண்ண வேண்டியதை பண்ணு அப்படின்னு பார்க்குறான். இப்போ 4 ஆண்டு சாதனை, நாடு போற்றும் 4 ஆண்டு சாதனை அப்படின்னு இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதுனால வந்ததுனால அது மிகப்பெரிய அளவு ஹைலைட் வந்ததுனால பாவம் இவங்களுடைய பல லட்சக்கணக்கான செலவுகள் செய்து, குறிப்பாக பத்திரிகைகளுக்கு பக்கம் பக்கமாக விளம்பரங்கள் கொடுத்தும் அதை மக்கள்கிட்ட ஒரு பேசு பொருளாக ஆகலையேங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. சரி, இதை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறப்ப தான் இப்பொழுது ரோடு ஷோ ஆரம்பிச்சிருக்காரு. திருச்சியில் ரோடு ஷோ நேற்று ஸ்டாலின் அவர்கள் தொடங்கியிருக்கிறாரு. எதையாவது குட்டிக்காரன் ஆடுறாராமா ஆடுறாராமான்னு ஏதோ பண்ணுறாங்க. திடீர்னு பஸ்ஸில் போய் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. வயசான பாட்டிக்கிட்டெல்லாம் போய் கேட்குறாரு. ஆனால் நான் கண்டிப்பாக கண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு முதல்வர் பஸ்ஸில், இப்போ ப்ரைம் மினிஸ்டரும் கூட மெட்ரோ தொடங்கும் பொழுதெல்லாம் போகிறாரு. பள்ளி மாணவிகள், அதாவது கம்யூட்டர்ஸ் ரெகுலராக போகிறவங்க அவங்கள்ட்டெல்லாம் வச்சுட்டு போல் பேட்டிகள்லாம் கேட்குறாங்க, பேசிட்டு எப்படி இருக்குது பயணமா அப்படின்லாம் கேட்குறாரு. ஸோ அது போல் முதல்வரும் அது போல் ஒரு பெண்களுக்கான அந்த விடியல் பேருந்தில் போகிறாரு. ஆனால் அந்த வளையோசை கலகல அந்த பாட்டெல்லாம் போட்டு பேக்ரவுண்டில் அந்த மியூசிக்கெல்லாம் போட்டு மீம்ஸ், வீடியோ மீம்ஸ் போடுறத நான் ஏற்றுக்கல. ஏன்னா அவருக்கு என்ன வயசாகுது, அவர் அப்பான்னு அவரை சொல்லிக்கிறேன், என்ன எல்லாரும் அப்பான்னு பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப அவரை வச்சுட்டு வளையோசை கலகலன்னு அந்த பாட்டுகள்லாம் போட்டு மீம்ஸ் போடுறாங்க. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நான் என்னதான் இருந்தாலும் அவர் நம்முடைய முதல்வர். ஸோ பல ஷூட்டிங்லாம் பண்ணால் கூட ஒன்றும் எடுபடலை அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு, அந்த ரிசல்ட்டு எனக்கு தெரிஞ்சு நானும் ஸ்கூலில் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். ஏதோ அந்த பேப்பரில் வரும் 12 மணிக்கு ஏதோ ஒன்று வரும், அதை போய் இந்த நம்பர் எல்லாம் இப்போ பேப்பரில் பார்ப்போம். இப்போ வந்து ஃபுல்லாக டிஜிட்டல் ஆகிடுச்சுங்க. அதை தொடங்கி வைக்கிறது, அதுக்கு வந்து ஏதோ லைவ் அப்டேட்லாம் கொடுக்குறாங்க. 9 மணி கிளம்பி விட்டார் அன்பில் மகேஷ், இதோ கோட்டூர்புரம் அந்த இதுக்கு வந்துட்டார், இதை ஓப்பன் பண்ண போகிறாங்க, ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு. எப்பவும் போல் பெண்கள் அதிக அளவில்
தேர்ச்சி வீதம்
அப்புறம் இப்போ பல பல விஷயங்கள் நம்ம தனியார் எந்த இது ஸ்கூல் இருக்குது. இப்போ அரியலூர் மாவட்டம் டாப்பில் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு பின்தங்கிய மாவட்டம்னு ஒரு நேரத்தில் சொல்லப்பட்டது, இப்போ வந்து டாப்பில் வந்திருக்கு, சந்தோஷம். மாநகராட்சி பள்ளிகளில் 88% அதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இருக்காங்க, வாழ்த்துக்கள். இப்போ அதெல்லாம் வந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் என்னென்னலாம் ரிசல்ட்டு எந்த தமிழில் என்ன இதில் என்னென்னா சென்டம் வந்து இந்த தடவை ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. குறிப்பாக மொழி பாடங்கள் எல்லாம் சென்டம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ அடுத்தது அட்மிஷன்னு ஒன்று ஆரம்பிக்க போகுது. RTE, right to education. இது வந்து காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த ஒரு சில நல்ல திட்டங்களில் மிக முக்கியமான திட்டம் RTE. அதை வந்து நம்ம மறுப்பதற்கு இல்லை, நம்ம ஒவ்வொரு முறையும் அதை சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் இதில் இந்த அவங்க விலக்கு கொடுத்ததை குறித்து நம்ம அப்பப்போ நம்ம ஒரு ஆள் தான் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா தனியார் பள்ளிகள், குறிப்பாக மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ், இதிலிருந்து விலக்கு வேண்டும்னு அவங்க தான் ஃபஸ்ட்டு இதுக்கு போனாங்க, கோர்ட்டுக்கு போய் அதற்கான விலக்கும் வாங்கினாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
கோர்ட்டுக்கு போனாங்க.
நீங்கள் பாருங்கள், இந்துக்கள் நடத்தக்கூடிய டாப் மோஸ்ட் தனியார் பள்ளியாக இருக்கட்டும், இல்லை மீடியம் லெவலில் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் RTE கொடுக்கணும். அது வந்து நியாயம்தாங்கிறது ஒரு அந்த ஒரு அரசுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்குன்னா அதை வந்து தனியார் பள்ளிகள் அபைட் பண்ணி அதை கொண்டு வரணுங்கிறது முக்கியம். ஆனால் கிறிஸ்தவர்கள் இல்லைன்னா இங்கே ஒரு பய படிச்சிருக்க முடியாது அப்படின்னு கொஞ்சம் கூட வாய் கூசாமல் சொல்லக்கூடிய பொன்முடியாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், ஆண்டிமுத்து ராசாவாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் கொடுக்க மாட்டோம், நாங்கள் அட்மிட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி, இந்து பள்ளி நான் கொடுக்குறேன், எனக்கு மத்திய அரசும் நிதி கொடுக்குது, அதை நீ உன்னுடைய ஷேரும் போட்டு எனக்கு எப்போ கொடுப்ப அப்படிங்கிறாங்க. பல கோடி ரூபாய் வந்து பெண்டிங் மாநில அரசு வச்சிருக்கிறது. இன்னொன்று, இந்த RTI வந்து இப்பொழுது தேசிய கல்விக் கொள்கையோட SSA அப்படிங்கிற ஒரு இதுலையும் சேர்த்துருக்காங்க. நாங்கள் புதிய கல்விக் கொள்கையே நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ நீ ஒரு திட்டத்தை வந்து அமல்படுத்த மாட்டே, உனக்கு நிதி மட்டும் எப்படி மத்திய அரசு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பேசிக். இப்போ நீங்கள் அறிவிச்சிங்க என்னென்னா, குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் அப்படின்னீங்க. ஆட்சி வந்தது ஒரு 6 மாதம் போச்சு. எல்லாரும் கேட்டாங்க, என்னங்க அறிவிச்சிங்களே, எங்கே காசு அப்படின்னு.
இன்னும் காசு கொடுங்க.
தகுதியான குடும்ப பெண்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கோம், அதை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, தகுதியான குடும்ப பெண்ணா என்ன க்ரைட்டீரியா வச்சுருக்கோம், அதை நாங்கள் பொறுமையாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 வருஷத்தை கடத்திட்டு அதுக்கான நிதியிலெல்லாம் ஆரம்பத்தில் கம்பி சுற்றிட்டு அதுக்கப்புறம் குடும்ப தலைவி யாருன்னு எந்த அடிப்படையில் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் அது வேறு எந்த திட்டத்துலேயும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது, இது இதெல்லாம் உருட்டிட்டு கடைசியில் கண்டுபிடிச்சாங்க. இப்போ நீ ஒரு திட்டத்தை கொண்டு பொழுது ஒரு க்ரைட்டீரியா வைக்கும் பொழுது மத்திய அரசு ஒரு திட்டம் சொல்லுது, இதை நீ இந்த விஷயத்தை செஞ்சின்னா உனக்கு நிதி கொடுப்போம்பான்னு. அதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா, இல்லை நான் செய்யலைன்னாலும் எனக்கு காசு கொடு, சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடுன்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு அன்பில் மகேஷ். இது வந்து மக்களுக்கு கேட்டு புளிச்சிருச்சு. 500 கோடி கொடுக்கல, 250 கோடி கொடுக்கல, இதனால நான் இந்த திட்டத்தை கொண்டு போனேன்னா மக்கள் காரி துப்புறாங்க.
மத்திய அரசுடைய பல திட்டங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதிகமான பெனிஃபிஷியரிஸ் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற விவரமெல்லாம் இப்பொழுது மக்களுக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த பாஜக மீதும் மோடியின் மீதும் ஒரு அவர்ஷனை, ஒரு எதிர்ப்பு மனநிலையை மக்கள் மத்தியிலே விதைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சி திமுக முயற்சி செய்துட்டு இருக்கு. RTE நம்ம ஆரம்பத்திலே சொன்னது வந்து மைனாரிட்டிகளுக்கு சலுகையும் இந்து இன்ஸ்டிடியூஷனுக்கு அவங்க கொண்டு வந்தால் கூட அவங்களுக்கு நிதி சரியாக கொடுக்காமல் இந்த அரசு வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது தான். இவங்களை பொறுத்தளவு ஏழை குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைத்து விடக்கூடாது அப்படிங்கிறது இவங்க இருக்காங்க. அதனால தான் புதிய கல்விக் கொள்கையை இவங்க எதிர்க்கிறாங்க. இவங்க புதிய கல்விக் கொள்கைன்னா நம்ம தேசிய கல்விக் கொள்கைங்கிறோம். இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதே கூட தரமான கல்வி உனக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த தமிழக அரசு தொடர்ச்சி இப்படியே தான் செயல்பட்டு வரும். இவங்க நீட் எதிர்ப்பாக இருக்கட்டும், மும்மொழி எதிர்ப்பாக எல்லாமே வந்து என்னென்னா ஏழை மாணவர்கள் பயன்பெற்று விடக்கூடாது. அதுக்கு நீ நாங்கள் நடத்துகிற 50-60 இன்ஸ்டிடியூஷன் வச்சுருக்கோம் தனியார் பள்ளி, அதுக்கு காசு கொடுத்துட்டு ஆயிரக்கணக்கில் காசு கொடுத்துட்டு வேணால் நீ அட்மிட் ஆகி உனக்கு அப்போ நான் கிடைக்குமே தவிர உனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள் இந்த தமிழக அரசு அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.